அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 19/1/2025 தை மாதத்தின் 6ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமையில் சஷ்டி. இந்த நாளில் மாலை 4:30 6 மணிக்குள் ராகு கால நேரத்தில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றினால் உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் நிச்சயமாக நீங்கும். ராகு கால நேரத்தில் துர்க்கையம்மனை வழிபடுறது கணவன் மனைவி பிரச்சனையும் நிச்சயமாக தீர்க்கும். முடிந்தால் ராகு கால நேரத்தில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று அங்கு தனிச்சந்நிதியில் வீற்றிருக்கக்கூடிய துர்க்கையம்மனை தரிசனம் செய்து குங்குமத்தை தானமாக வாங்கி கொடுங்க. கோவிலில் எலுமிச்சை தீபம் ஏற்றுவது கோடி பலனை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். என்னால் கோயிலுக்கு போக முடியலைங்க அப்படிங்கிறவங்க வீட்டில் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு சிறிய அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கில் சிறிதளவு நெய், சிறிதளவு நல்லெண்ணெய், சிறிதளவு தேங்காய் எண்ணெய் மூன்றையும் ஊற்றி அதில் 9 துவரம் பருப்புகளை போட்டு திரி போட்டு பஞ்சு திரி போட்டு வடக்கு அல்லது கிழக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏற்றி வைங்க. தீபத்தை பார்த்து ஓம் தும் துர்க்கையே நமக, ஓம் தும் துர்க்கையே நமக எனும் மந்திரத்தை 111 முறை சொல்லுங்க. பானகத்தை தவறாமல் பிரசாதமாக வைங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களுக்கு, அதாவது இந்த ராகு கால நேரத்தில் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களுக்கு செவ்வரளி மலர் சாற்றினால் உங்கள் எப்பேற்பட்ட கடனும் நிச்சயமாக தீரும். வழிபாடு செய்து முடித்த பிறகு அந்த 9 துவரைகளை எடுத்து, அதாவது விளக்கில் போட்ட 9 துவரம் பருப்பை எடுத்து பறவைகளுக்கு தானமாக போட்டுருங்க. அதை பறவைகள் உட்கொள்ளும் போது உங்கள் ஜென்ம பாவமும் நிச்சயமாக நீங்கும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.